திருமண பொருத்தம் பார்க்கும்போது கவனிக்க வேண்டிய விதிமுறைகள். திருமணத்திற்கு பொருத்தம் பார்ப்பது என்பது மிகவும் உன்னத பணி ஆகும். திருமண பொருத்தம் பார்க்கும்போது தம்பதிகள் இருவரது சாதகங்களை தீர ஆராய்ந்து பார்ப்பது அவசியம் ஆகும். தம்பதிகள் இருவரது சாதகத்தில் நட்சத்திர பொருத்தம் பார்ப்பதை விட சாதக கட்ட பொருத்தம் பார்ப்பது என்பது மிகவும் அவசியமான ஒன்று ஆகும். இருவரது சாதகத்தினிலும் லக்கணம் மற்றும் ராசி ஆகிய இரு வழிகளிலும் லக்கணம், குடும்பம், களத்திரஸ்தானம் மற்றும் மாங்கல்யஸ்தானம் ஆகிய நான்கு இடங்களில் இருக்கும் மற்றும் பார்வை செய்யும் கிரகங்கள் ஆகியவற்றினை நன்கு ஆராய்ச்சி செய்து பார்க்கப்பட வேண்டும். மேலும் அந்த ஸ்தான அதிபதிகள் களத்திரகாரகன் சுக்கிர பகவான், காம காரகன் செவ்வாய் பகவான் ஆகியவற்றை ஆராய்ந்து கவனிக்கப்பட வேண்டும். மேற்கண்ட நான்கு ஸ்தானம் மற்றும் அதன் அதிபதிகள் உடன் இயற்கை பாவிகளான ராகு, கேது, சனி மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் எவ்வித வகையில் தொடர்பு அற்று இருக்க வேண்டும். இதனை ஆராய்ந்து கவனிக்கப்பட வேண்டும். இதேபோல இந்த ஸ்தான அதிபதிகளுடன் சேர்க்கையற்று இருக்க வேண்டும் அல்லது மேற்கண்ட ஸ்தான அதிபதிகள் மறைமுக ஸ்தானமான ஆறு, எட்டு மற்றும் பனிரெண்டாம் செல்லாமல் இருத்தல் நலம் பயக்கும். தம்பதிகள் இருவரது சாதகத்திலும் புத்திரஸ்தானம் என அழைக்கப்படும் ஐந்தாமிடம் புத்திரகாரகன் குருபகவான் ஆகிய இரண்டையும் அரவுகளான ராகு, கேது பகவான் எவ்வகையிலும் தொடர்பு அற்று இருத்தல் வேண்டும். புத்திரகாரகன் மற்றும் புத்திரஸ்தானாதிபதி ஆகிய இரண்டுடன் மறைவிட அதிபதிகள் தொடர்பு அற்று இருக்க வேண்டும். சனி பகவான் லக்கணம், ராசி, ஏழாம் இடம் மற்றும் ஏழாமிட அதிபதி இவைகளை தம்பதிகள் இருவரது சாதகத்திலும் பார்க்காமல் இருத்தல் நலம். சனி பகவான் சுக்கிரன் உடன் இணைந்தோ அல்லது பார்வை பெற்றோ இருப்பின் அந்த பெண்ணோ அல்லது ஆணோ மற்றவர் மீது தீராத காதல் கொண்டவர்களாக இருப்பர். பெண்களது சாதகத்தில் இரண்டாம் வீடு என்பது பலம் பெற்று குரு அல்லது சுக்கிரன் அல்லது புதன் இரண்டாம் வீட்டில் இருப்பின் அந்த பெண்ணின் பிறந்த வீடும் புகுந்த வீடும் புகழ் பெற்று விளங்கும். தாம்பத்திய வாழ்வில் இருவரும் முழு நிறைவோடு இன்பம் பெற்று சரிநிகராக திகழ பெண் சாதகத்தில் உள்ள செவ்வாய் பகவானையும் ஆண் சாதகத்தில் உள்ள சுக்கிரன் பகவானையும் நன்கு ஆராய்ந்து கவனிக்கப்பட வேண்டும். தம்பதிகள் இருவரது சாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் இரண்டும் ஒன்றுக்கொன்று கேந்திரையும் பெற்றிருப்பது ஒருவர் மீது ஒருவர் தீராத காதல் கொண்டவராக திகழ்வர்.
ஏழாம் இடத்தில் செவ்வாய் சுக்கிரன் இருக்கும் ஆண் மகனுக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் சுக்கிரன் உள்ள பெண்ணை திருமணம் செய்யக்கூடாது. அவ்வாறு திருமணம் செய்தால் அந்த ஆண் மகனால் அந்த பெண்ணை தாம்பத்திய சுகத்தில் திருப்தி செய்ய முடியாது. இருவரது சாதகத்திலும் ஏழாம் அதிபதியானது ஏழாம் வீட்டிற்கு ஆறு, எட்டு, பன்னிரண்டு இல் மறையக்கூடாது. யாராவது ஒருவரது சாதகத்தில் இருக்கலாம்.